வணக்கம், நான் Tamilanban. தமிழ்நாடு அரசியலில் மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பீகார் தேர்தல் முடிந்தவுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கண்கள் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பியுள்ளன என்கிற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டு அடுத்து, அதாவது தென்னிந்தியாவில் அடுத்து நான்கு மாநிலங்களில் தேர்தல் என்றாலும் தமிழ்நாட்டை நோக்கி அமித்ஷா தீவிரமாக செயல்படவிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதற்காக சென்னையில் ஒரு முகாம் அலுவலகம் அமைத்து, இதுவரை இல்லாத வகையில் ஒரு முகாம் அலுவலகம் அமைத்து அது மிக ரகசியமாக இயங்கும் என்றும் சொல்கிறார்கள். சென்னை அண்ணா நகரில் அதற்கான அலுவலகம் அமைக்கும் பணி நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். எது எப்படி இருப்பினும் பீகார் தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாட்டு அரசியலில் அவர் கவனம் செலுத்துவார் என்ப என்று சொல்லப்பட்டது நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. அதன் எதிரொலியாகத்தான் திடீரென விஜய் வந்து மக்கள் சந்திப்பு என்று வருகிறார். அதிமுகவினர் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஜி கே வாசன் அவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை சந்திக்கிறார். இது இவை எல்லாமே அமித்ஷாவினுடைய உத்தரவின் அடிப்படையில், அமித்ஷாவினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடக்கின்றன என்றுதான் சொல்லப்படுகிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறது. அதில் ஒருங்கிணை அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது. அதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஜி கே வாசன் அவர்கள் சந்தித்தார் என்பதில் ஒரு உண்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. ஆனால் விஜய் மக்கள் சந்திப்புக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒரு கேள்வி உங்களுக்கு இயல்பாக வரலாம். விஜயும் அமித்ஷாவால் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார் என்கிற தகவல்கள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றன. விஜய்க்கு என்ன நெருக்கடி? இப்பொழுது தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது வரை வலிமையாக இருக்கிறது. திமுகவிலிருந்து காங்கிரஸ் தனியாக கலன்று விஜயுடன் கூட்டணி அமைக்கும் என்கிற ஒரு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அளவு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி திமுகவுடன் கூட்டணி குறித்து இடங்கள் குறித்து உரையாட ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவை காங்கிரஸ் மேலிடம் அமைத்து அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. இது இதன் அடிப்படையில் திமுக கூட்டணி இப்பொழுது இருக்கும் அதே வலிமையுடன் இருக்கிறது. மேற்கொண்டு தேமுதிகவில் தேமுதிக பாமகவில் ஒரு அணி, இரண்டும் திமுக பக்கம் வரலாம் என்கிற ஒரு பேச்சும் இருக்கிறது. அது வந்தாலும் வராவிட்டாலும் திமுக அணி இப்போதைக்கு வலிமையான அணியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பது அனைவரும் ஒப்புக்கொண்ட ஒரு உண்மை. அதிமுகவில் அதிமுக பாஜக கூட்டணியில் தான் பெரிய பலவீனங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதிமுக அமித்ஷாவின் கருத்து, அதிமுகவினுடன் பாஜக கூட்டணி சேர்ந்தால் கடந்த தேர்தலில் பெற்ற வாக்கு விழுக்காடுகளை கூட்டணி கூட்டு சேர்த்து பார்த்தால் திமுக கூட்டணிக்கும் அதற்கும் மிக குறைந்த வித்தியாசம்தான். அதை இப்பொழுது நாம் ஈடு செய்து விடலாம் என்கிற நோக்கத்தில் அவர் கூட்டணி அமைத்திருக்கிறார்.
ஆனால் அப்பொழுது அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தது. இப்பொழுது அதிமுக நான்கு பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. எடப்பாடி தலைமையில் ஒரு அணி, ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணி, சசிகலா தலைமையில் ஒரு அணி, டிடிவி தினகரன் தலைமையில் ஒரு அணி என்று நான்காக பிரிந்து கிடக்கிறது. இப்பொழுது ஐந்தாவதாக கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் அதில் சேர்ந்திருக்கிறார். இவர்களை ஒருங்கிணைப்பது அமித்ஷாவின் தலைமையாக கடமையாக இருக்கிறது. அதற்கான பல்வேறு முயற்சிகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். தான தர்ம எல்லா வகையிலும் அந்த முயற்சிகளை, இது சாம பேத தண்டம் என்று பல சொல்வார்கள், அது மாதிரி எல்லா வகையிலும் அந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் அண்மையில் ஜே கே வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசினார் என்கிற கருத்துக்களும் உலவிக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையிலே நேற்று பேட்டி கொடுத்த திரு ஓபிஎஸ் அவர்களும் அதிமுக ஒருங்கிணைக்கும் பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் நாங்கள் வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்றும் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு டிடிவி தினகரன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரு திருமண நிகழ்வில் சந்தித்து தனியாக நீண்ட நேரம் உரையாடி இருக்கிறதா உரையாடினார்கள். இவை எல்லாமே அதிமுகவை ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைந்த கூட்ட ஒருங்கிணைந்த அதிமுகவின் மூலம் பாஜக கூட்டணி தேர்தலை சந்திப்பது என்கிற ஒரு திட்டத்தின் வடிவங்கள் தான், பல்வேறு வடிவங்கள் தான். இதில் தான் இதிலேயே பல குழப்பங்கள் இருக்கின்றன. எடப்பாடி ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறார். எடப்பாடி ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டால் எடப்பாடியை முதல்வராக்க நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று டிடிவி சொல்கிறார். இப்படி பல குழப்பங்கள் அங்கு இருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக பேசி சரி செய்வார் அமித்ஷா என்று சொல்லப்படுகிறது. அதற்காகத்தான் அவர் சென்னையில் ஒரு முகாம் அலுவலகம் அமைக்கிறார் என்றும் அவர் பல நாட்கள் இங்கு தங்கியிருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் தங்கியிருக்கிறாரோ இல்லையோ, அவருடைய நேரடி பிரதிநிதிகள் சென்னையில் தங்கி இந்த வேலையை மேற்கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த வெளி வெளியில் தெரிகிற அந்த விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல் இன்னொரு பக்கம் விஜய் ஒரு இனிமேல், அதாவது கரூர் நேர்ச்சிக்கு பிறகு இனிமேல் வந்து அந்த சாலை பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம், ஒரு அரங்கு அல்லது ஒரு திடல் எடுத்து மக்களை சந்திப்பது என்கிற முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. அதன் அதன்படியே சேலத்தில் அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார். அதற்கான இடம் கேட்கிறார்கள் என்ற செய்திகள் வந்தன. அவர்கள் கேட்ட இடம் சின்ன இடமாக இருக்கிறது என்று காவல்துறை மறுத்துவிட்டது. வேறு இடம் சொல்லுங்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையே திடீரென அவர் ஒரு நடிகர் தானே, ஒரு நாடக கொட்டகை போல் ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்து இரண்டாயிரம் டிக்கெட்டுகளை விற்பனை செய்து அவர் வந்து ஒரு நேற்று அந்த மக்களை சந்தி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி என்று அவர் ஒரு வசனங்களை பேசிவிட்டு சென்றிருக்கிறார். அந்த வசனங்களிலும் அவர் திமுகவை கடுமையாக சாடியிருக்கிறார். அது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. திமுக என்னை தொட்டுவிட்டது, ஏன் தொட்டோம் என்று வருத்தப்பட போகிறது என்றெல்லாம் திரைப்பட வசனங்களை பேசியிருக்கிறார். உடனடியாக பல எதிர்வினைகள். திமுக உங்களை என்ன செய்தது? நீங்கள் பாட்டுக்கு நடித்துக் கொண்டிருந்தீர்கள், கட்சி ஆரம்பித்தீர்கள், வந்துவிட்டீர்கள், கட்சி ஆரம்பித்து வருகிறீர்கள், இதில் திமுக என்னை தொட்டு விட்டது என்று சொல்வதற்கு என்ன இடம் இருக்கிறது? எதற்காக இந்த தேவையற்ற வசனங்கள் என்கிற விமர்சனங்கள் அவர் மீது வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை தாண்டி அவர் அதையெல்லாம் எதையும் எந்த விமர்சனத்தையும் எந்த கருத்துக்களையும் கேட்பவராக இல்லை. அவர் அவருக்கு எழுதி கொடுப்பதை படிக்கிறது அல்லது அவரை இயக்குபவர்கள் சொல்வதை கேட்பது என்கிற எண்ணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். திடீரென ஒரு அரங்கை ஏற்பாடு செய்து அதில் இரண்டாயிரம் பேர் சந்திக்கிறார். இரண்டாயிரம் பேருக்கு டிக்கெட்டுகள் கொடுக்கப்பட்டு டிக்கெட்டுகள் வாங்கினவர்கள் அவரை சந்திக்கிறார் என்று வைத்திருப்பது ஒரு திரைப்படத்தின் இன்னொரு வடிவமாகத்தான் இருக்கிறது. இந்த இடத்து இந்த இந்த நிகழ்ச்சியிலும் அவருடைய உரையிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, இம்முறை அவர் ஒவ்வொரு முறையும் திமுக பாஜக இரண்டையும் சம அளவில் எதிர்த்து பேசுவார். இந்த மாநில அரசின் செயல் திட்டங்களை குற்றம் சொல்லும்போது மத்திய அரசின் செயல் திட்டங்களையும் சில குற்றங்களை சொல்லி இரண்டையும் சமம் சமன் செய்ய பார்ப்பார். ஆனால் நேற்றைய பேச்சில் முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே அவர் தாக்கியிருக்கிறார். முதலமைச்சர் எங்களுக்கு கொள்கை இல்லை என்று சொல்கிறார், என்னை தொட்டு விட்டார்கள், நான் வச்ச வச்ச குறி தப்பாது என்று அடுக்கடுக்கான பஞ்ச் டைலாக்குகள் என்று சொல்லப்படுகிற வசனங்களை பேசி சென்றிருக்கிறார். அவர் அப்படி பேசி செல்ல காரணம், அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதுதான் இப்போது அரசியல் வட்டாரத்தில் உலவும் தகவல். இப்பொழுது விஜய் இந்த தேர்தலில் தனித்து நின்றால் அது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் உளவுத்துறையின் தகவலாக இருக்கிறதாம். உளவுத்துறை என்ன சொல்கிறது? திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் வலிமையாக இருக்கிறது. திமுகவை எதிர்ப்பவர்களை ஒருங்கிணைத்து ஒரு புள்ளியில் குவித்தால் மட்டுமே திமுகவை வலிமையாக எதிர்க்க முடியும், வெற்றி பெற முடியும், அல்லது மரியாதையான தோல்வியை சந்திக்க முடியும். இல்லையெனில் மிக மோசமான தோல்விதான் நடக்கும் என்று உளவுத்துறை தகவல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் இப்பொழுது திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக, பாஜக, ஜி கே வாசன், பாமக போன்ற அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி அமைத்தாலும் விஜய் தனியாக நிற்கிறார் என்றால் விஜய் ஒரு குறிப்பிடத்தகுந்த இரண்டு விழுக்காடு வாக்குகளோ ஐந்து விழுக்காடு வாக்குகளோ எவ்வளவு வாங்கினாலும் அது திமுக எதிர்ப்பு வாக்குகள் மட்டுமே. இப்பொழுது திமுக எதிர்ப்பு வாக்குகள் இங்கு இவருக்கு பத்து விழுக்காடு, அவருக்கு ஐந்து விழுக்காடு, நாம் தமிழருக்கு ஐந்து விழுக்காடு என்று பிரிந்து போனால் திமுகவின் வெற்றி எளிதாக நடந்துவிடும். திமுகவுக்கு விழுகிற வாக்குகள் அப்படியே விழும். அதனால் திமுகவின் வெற்றி மிக எளிதாக கிடைத்துவிடும் என்பதுதான் உளவுத்துறையின் தகவல். இப்பொழுது என்ன செய்வது? விஜயை திரும்ப திரும்ப கூட்டணிக்கு அழைக்கிற முயற்சியை எல்லோரும் வெளிப்படையாக செய்து பார்த்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு என்றெல்லாம் சொல்லி பார்த்தார். ஆனால் விஜய் அசைவதாக தெரியவில்லை. விஜய் அடுத்த பொதுக்குழு அடுத்த கூட்டத்திலேயே நாங்கள் தனித்து போட்டி விஜய் முதல்வராக முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்களைத்தான் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம் என்று சொல்கிறார். நேற்றும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சிக்கு வந்தால் என்ன வருவோம், வந்தால் இதை செய்வோம் என்று வெளிப்படையாக பேசுகிறார். இப்படி விஜய் இந்த விஷயத்தில் பிடிவாதமாக இருந்தால் அவர் பின்னால் கூட்டணி சேர்வதற்கும் ஆள் இல்லை, அவர் தனித்தே நிற்கிறார் என்று வைத்துக் கொண்டால் கூட அவர் வாங்குகிற வாக்குகள் அனைத்தும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தான். திமுகவுக்கு ஓட்டு போடுகிறவர்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் திமுக வலிமையாக இருக்கும்போது விஜய்க்கு அவர்கள் ஏன் ஓட்டு போட வேண்டும்? அது அது நடக்காத ஒரு நிகழ்வு. அதே போல் திமுகவில் அதிருப்தியாக இருப்பவர்கள் கூட தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களை சரி செய்து அவர்களை திரு திரும்ப திமுக ஓட்டு போடு செய்ய வைக்கும் வேலையை திமுகவினர் செய்து விடுவார்கள். திமுக மட்டும் என்று மட்டும் இல்லை, அதிமுகவில் அதிருப்தியாக இருப்பவர்கள் எந்த கட்சியினாலும் கடைசி நேரத்தில், தேர்தல் நேரத்தில், ஓட்டு போடுகிற நேரத்தில் அவர்களை சமரசம் செய்து இந்த முறை ஓட்டு போட்டு விடுங்கள் என்கிற இடத்துக்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்பதுதான் எல்லா காலத்திலும் நடக்கிற விஷயம். இப்பொழுதும் அதுதான் நடக்கப் போகிறது. இப்படி ஒரு இப்படி இருக்கும் இப்படி இருக்கிற சூழலில் விஜயை அதிமுக கூட்டணிக்குள், அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால் நாம் வலிமை பெற்று விடலாம், திமுகவை தோல்வியடைய வைத்து விடலாம். இன்னொன்று, இப்பொழுது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சில மோசடிகளை செய்து இப்பொழுது நேற்று உத்தரப்பிரதேசத்தில் முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வெளிப்படையாக முன்வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு என்னவென்றால், இந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் பாஜக எங்கெல்லாம் குறைவா அதிகமான வாக்கு குறைவான வாக்குகளில் தோற்றதோ அந்த இடங்களில் எல்லாம் எதிர்கட்சிகளின் வாக்குகளை குறைந்தது ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் வாக்குகளை நீக்கும் முயற்சியில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கிறது என்று வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அதாவது எதிர்கட்சி இன்று பீகாரில் நடந்ததை போல் எதிர்கட்சிகளுக்கு விழுகிற வாக்குகளை பட்டியலிலிருந்தே நீக்கிவிட்டால் எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு கிடைக்காது, நாம் எளிதாக வென்று விடலாம் என்கிற ஒரு கலையை பீகார் தேர்தலில் வெற்றிகரமாக செயல்படுத்தி விட்டார்கள். அது உத்தரப்பிரதேசத்திலும் நடக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அதேபோல் தமிழ்நாட்டிலும் இப்பொழுது வாக்காளர் தீவிர திருத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று வரை அது தொடங்கி இருபது நாலாம் தேதி தொடங்கியது, இன்றைக்கு தேதி இருபத்தி நான்கு. இந்த இருபது நாட்களில் இன்னமும் அந்த பட் அந்த விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி செய்வது என்று தெரியவில்லை என்றுதான் செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. மக்கள் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். உறவினர் என்றால் யார், கணவனா மனைவியா என்ற கேள்வி. ரெண்டாயிரத்தி இரண்டில் எங்கு வாக்குச்சாவடியில் இருந்தோம், எந்த அந்த வாக்குச்சாவடி எண் என்ன என்று என்பது யாருக்கும் தெரியவில்லை. அதை தேடி இணையதளத்துக்குள் போனால் அது சரியாக வேலை செய்யவில்லை என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. எது எப்படி இருப்பினும் டிசம்பர் பத்தாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு விடுவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது இருபது நாட்களாக நட சரியாக விண்ணப்பம் பூர்த்தி செய்து கொடுக்கப்படாத நிலையில் இன்னும் பத்து நாட்களில் பன்னெண்டு நாட்களில் அவர்கள் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலே வெளியிட்டு கடந்த வெளியே வெளியிடப் போகிறார்கள். அதில் உண்மை தெரிய போகிறது. ஏனெனில் கடந்த முறை தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் இருந்ததாக பதிவுகள் இருக்கின்றன. இப்பொழுது வரை வாக்காளர் பட்டியலில் எவ்வளவு வருகிறது என்று பார்த்தாலே அதில் பாதி உண்மை தெரிந்துவிடும். அந்த வேறுபாட்டை பார்க்கும் போதே இப்படி ஒரு விஷயம் செய்து கொண்டு அதே நேரத்தில் அந்த விஷயத்தை செய்து இப்பொழுது இருக்கிற அடிப்படையில் வெற்றி பெற்றால் அது அப்பட்டமாக மக்களுக்கு தெரிந்துவிடும், மோசடி செய்துதான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று தெரிந்துவிடும் என்பதால் தமிழ்நாட்டில் அதிமுக, பாஜக, விஜய் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால், வெற்றியை ஒருங்கிணைந்து செயல்படும் போது வெற்றி பெற்றால் அந்த வெற்றி உண்மையான வெற்றி என்று அனைவரும் நம்புவார்கள் என்பது ஒன்றிய அரசின் அமித்ஷாவின் திட்டமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் விஜயை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்கிற ஒரு முயற்சியை இப்பொழுது அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். விஜய் ஒவ்வொரு கூட்டத்திலும் பாஜக எனது கொள்கை எதிரி என்று அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். தொடக்கத்திலிருந்து இப்பொழுது வரை, நேற்று வரை பாஜக கொள்கை எதிரி என்ற ஒரு வரியை சொல்லி சொல்லித்தான் சென்று கொண்டிருக்கிறார். அப்படியானால் எப்படி அவரை இந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவது என்கிற இடத்தில் இப்பொழுது ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த திட்டம் என்னவென்றால், அதிமுகவும் விஜயும் கூட்டணி அமைப்பார்கள். பாஜக அதிமுகவின் அதிருப்தியாளர்களுடன் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கும். இந்த இரண்டு கூட்டணிகளும் தொகுதி பங்கீடு செய்து கொள்ளும் என்று ஒரு திட்டத்தை வகுக்கிறார்களாம். அதாவது விஜய் கொள்கை எதிரியோடு சேர வேண்டியதில்லை, திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுகவோடு சேர்கிறது. அதிமுகவும் விஜயும் சேர்ந்து ஒரு ஒரு அணி, பாஜக, G K Vasan, O P S, T T V Dhinakaran, Sasikala இவர்கள் எல்லாம் ஒரு அணி. இந்த இரு அணிகளும் ஒரு தொகுதி பங்கீடு செய்து கொள்ளும். தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்காக தொகுதி பங்கீடு செய்து கொண்டு அந்த தொகுதி பங்கீட்டின் அடிப்படையில் தேர்தலை சந்திப்பார்கள். தேர்தல் வெற்றியில் தேர்தலில் ஆளுக்கு எவ்வளவு இடங்கள் போட்டி என்றதை முடிவு செய்து அந்த வெற்றியின் அடிப்படையில் யார் முன்னணியில் வருகிறார்களோ அவர்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற ஒரு திட்டத்தை வகுத்து செயல்பட போவதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டம் எதற்காக வென்றால், வெளியில் இருக்கும் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால், அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால், அதிமுக பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது என்று சொன்னாலும் எல்லோரும் நம்புவார்கள். ஏனென்றால் விஜய் மீது ஒரு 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 மாய பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. விஜய் பின்னால் ஏராளமான இளைஞர்கள் திரளுகிறார்கள், அவருக்கு இருபது விழுக்காடு வாக்கு வங்கி இருக்கிறது என்கிற கட்டமைப்புகளை தொடர்ந்து இவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொய் திரும்ப திரும்ப சொன்னால், பல முறை சொல்லும் போது அது உண்மையாகும் என்கிற அடிப்படையில் விஜய்க்கு இருபது விழுக்காடு இருக்கிறது, இவர்களுக்கு இருபது விழுக்காடு, நான் முப்பது விழுக்காடு இருக்கிறது, இரண்டும் சேர்ந்தால் ஐம்பது விழுக்காடு என்று ஒரு கணக்குக்கு உருவாக்கிவிட்டு அதை தேர்தல் ஆணையத்தின் உதவியுடன் வாக்காளர் பட்டியல் மோசடி, வாக்குச்சாவடி மோசடியின் மூலம் அந்த வெற்றியை பெற்றுவிடலாம் என்று பாஜக திட்டமிடுவதாக ஒரு பகீர் கிள ஒரு திகில் கிளப்பும் திட்டம் சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் இதெல்லாம் நடக்குமா? இவ்வளவு நவீன அறிவியல் வளர்ந்திருக்கிற நேரத்தில் இப்படியெல்லாம் மோசடி செய்ய முடியுமா என்றால் செய்து காட்டிவிட்டார்கள். பீகாரில் செய்து காட்டிவிட்டார்கள். பீகாரில் தேர்தலுக்கு பிறகு அங்குள்ள எதிர்கட்சியினர் அனைவருமே கள நிலைமை இருந்ததற்கு முற்றிலும் மாறாக தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன. அவர்களே அவர்களுடைய கருத்து கணிப்பு, அவர்களுடைய ஊடகங்களை வைத்து அவர்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகள் கூட நூற்றி நூற்றி எழுபத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்றுதான் சொன்னார்கள். ஆனால் எல்லாவற்றையும் புறந்த பொய்யாக்கி இருநூத்தி இரண்டு இடங்களில் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இது யாராலும் யாருமே எதிர்பாராத ஒரு ஒரு நிகழ்வு. இதற்கு முழுமையான காரணம் வாக்காளர் திருத்தம் தான் என்று அனைவரும் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதை இவர்கள் காதிலே வாங்காமல் இவர்கள் இவர்கள் பாட்டுக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கூட திரு திண்டுக்கல் சீ முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் ஒரு மேடையிலேயே பேசுகிறார். எஸ்ஐஆர் மூலம் நாம எல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கிறது, நாம் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் என்று வெளிப்படையாக பேசுகிறார். நேற்று அது குறித்து திரு ஓபிஎஸ் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது அவரும் திண்டுக்கல் சீனிவாசன் எப்பொழுதுமே உண்மையைத்தான் பேசுவார் என்று வேறு அவருக்கு சான்று கொடுக்கிறார். ஆக ஒரு பக்கம் வாக்காளர் பட்டியல் மோசடி செய்வது, இன்னொரு பக்கம் வெற்றி பெற்றால் அந்த வெற்றி உண்மைதான் என்று அனைவரையும் நம்ப வைப்பதற்கு ஒரு திட்டத்தை வகுப்பது என்று இரண்டு முனைகளில் ஒன்றிய அரசும் அமித்ஷா அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்போதைய தகவலாக இருக்கிறது. அந்த தகவலின்படி விஜய் இந்த கூட்டணிக்குள் வர வேண்டும். விஜய் அதிமுக விஜய் கூட்டணி அமைய வேண்டும். அப்படி அந்த இடத்திலும் விஜய் பிடிவாதமாக இருந்து நான் தான் முதலமைச்சர், என்னை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்தால் தான் வருவேன் என்று சொல்வாரானால், இப்பொழுது கரூர் நேர்ச்சி வழக்கு சிபிஐ வசம் இருக்கிறது. சிபிஐ என்பது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு அமைப்பு. கரூர் நேர்ச்சி விஷயத்தில் அந்த சிபிஐ தீவிரமாக விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த விசாரணை பெரும்பாலும் விஜய்க்கும் அவர் கட்சியினருக்கும் எதிராக இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. விஜய் அவர்களும் அவருடைய கட்சியினரும் திமுகவினர் திட்டமிட்டு சதி செய்து இந்த நெரிசலை ஏற்படுத்தி விட்டார்கள் என்று பொதுவெளியில் குற்றம் சாட்டினார்கள். அந்த குற்றச்சாட்டில் சிறிதும் உண்மை இல்லை. விஜய் அவருடைய கட்சியினர் நடந்து கொண்ட விதம், விஜயினுடைய நடவடிக்கைகள், விஜயினுடைய தாமதம், இவைதான் அந்த நெரிசலுக்கு காரணம் என்பது ஒரு சிபிஐ விசாரணையிலும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை வைத்து சிபிஐ நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியானதற்கு விஜய்தான் காரணம், அதனால் அவருக்கு தண்டனை தர வேண்டும் என்று சிபிஐ பரிந்துரைக்கும் போது இயல்பாக அவர் கைது செய்யப்படுவார், சிறையில் அடைக்கப்படுவார் என்கிற நிலையெல்லாம் நோக்கி போ நிலையெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏற்கனவே அதை பாஜக அரசு செய்யுமா, ஒரு விஜய் மீது கை வைத்தால் பாஜக மீது கெட்ட பெயர் வந்து விடாதா என்ற கேள்விகள் வரலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படுகிற இடத்தில் பாஜக இல்லை. பாஜக தமிழ்நாட்டில் வலிமையாக இல்லை. என்ன செய்தாலும் அவர்கள் பூஜ்ஜியத்தில் இருக்கிறார்கள். ஒன்று கிடைத்தால் கூட அவர்களுக்கு பலம்தான், அது கூடுதல் தான், அவர்களுக்கு முன்னேற்றம் தான். ஆனால் விஜய் அப்படி கிடையாது. இது முடிந்தால், இந்த தேர்தல் முடிந்து தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு அடுத்த திரைப்படத்துக்கு நடிக்க போய்விடலாம் என்கிற இடத்தில் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் போய்விடும். இவர் கைதாகி சிறைக்கு செல்கிறார் என்றால் அடுத்து திரையுலகத்திலும் அவரை நம்பி நடிக்க வைக்க மாட்டார்கள். அவருக்கு அந்த கதாநாயக பிம்பம் முற்றாக சரிந்துவிடும் என்கிற பேராபத்து இருக்கிறது. ஆக அதை காரணமாக சொல்லி எங்கள் கூட்டணிக்கு விஜய் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும், விஜய் வந்தாக வேண்டும், விஜய் வரவில்லை என்றால் கரூர் நேர்ச்சியின் அடிப்படையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற தகவல் விஜய்க்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள். அதன் விளைவுதான், அதில் அச்சமுற்ற அவர்தான், அச்சமுற்ற காரணத்தினால்தான் நேற்று அவருடைய பேச்சில் பாஜக குறித்து ஒரு வரி கூட அவர் பேசவில்லை என்றும் அதை அந்த தகவலுக்கு ஒரு சான்றாக ப பக்கபலமாக சொல்கிறார்கள். இது நடக்கும் பட்சத்தில் விரைவில் அமித்ஷா அவர்களுடைய அலுவலகம் அண்ணா நகரில் உருவாகும். அதன் பிறகு இந்த திட் இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக, முதலில் அதிமுக ஒருங்கிணைப்பு என்று வரும், அடுத்து விஜய் அதிமுக பேச்சு என்று வரும், இப்படி ஒவ்வொன்றாக நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. மிகவும் அதாவது ஜனநாயகம் வெளிப்படைத்தன்மையானது, மக்களால் மக்களை மக மக்களை ஆள்கிறவர்களை மக்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு மிகப்பெரிய வலிமையான ஒரு ஜனநாயகம் என்று சொல்லப்படுகிற இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்கிற பெயர் பெற்ற இங்கு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை நிகழ்த்தும் நிகழ்வா நிகழ்த்தக்கூடிய செய்திகளாக இவை அனைத்தும் இருக்கின்றன. இப்படி வருகிற செய்திகளை நாம் எளிதாக இப்படியெல்லாம் நடக்காது என்று புறந்தள்ளிவிட முடியாது. ஏனெனில் ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜக செய்து கொண்டிருக்கிற வேலைகள் இதை இப்படி நடக்காது என்று சொல்வதற்கு இல்லை என்கிற மரணமே தான் இருக்கின்றன. தமிழ்நாட்டிலும் அந்த முயற்சியில் அவர்கள் ஈடுபட போகிறார்கள் என்பது நினைக்கவே நெஞ்சம் பதறுகிற செய்தியாக இருக்கிறது. அடுத்தடுத்து இந்த இதை திமுக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது போக போகத்தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு நான் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.